வணக்கம். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கிறிஸ்தவர்களுக்கான கல்லறை தோட்டம் மற்றும் நல வாரிய அட்டை வேண்டி ஆர்டிஓ அலுவலகம் மற்றும் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்கப்பட்டது. ஏஐசிசிசி என்று சொல்லக்கூடிய அகில இந்திய கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு பேராயர் என் ஜேக்கப் செல்வம், மண்டல பேராயர் டி டி எட்வின் வில்லியம் மற்றும் மாவட்ட செயலாளர் டி டி வில்சம் செல்வகுமார் ஆகியோரின் தலைமையில் மயிலாடுதுறை போதகர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மயிலாடுதுறையில் பெந்தகோஸ்தே கிறிஸ்தவர்களுக்கு தனி கல்லறை தோட்டம் வேண்டி ஆர்டிஓ அவர்களிடம் மனு கொடுத்தனர். பின்பு அங்கிருந்து நடைபயணமாக ஆட்சியர் அலுவலகம் சென்று பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மை நலத்துறை அலுவலரிடம் மாவட்ட அளவில் போதகர்கள் மற்றும் உபதேசியர்களுக்கான நலவாரிய அட்டை வேண்டியும் மனு கொடுத்தார்கள். இந்த நிகழ்வில் மக்கள் ஒருங்கிணைப்பாளர் Pastor Leon, Reverend Arulraj, Reverend Moses, Reverend Vijay Ebenezer, Reverend Aruldas, Reverend David Devaraj, Reverend Devaraj, Pastor Albert, Pastor John Pandian மற்றும் வழக்கறிஞர் ராஜசேகரன் ஆகியோர் உடனிருந்தார்கள். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகளுக்காக மயிலாடுதுறையிலிருந்து செய்தியாளர் அந்தணன்.
Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் மயிலாடுதுறை மாவட்ட ஏஐசிசிசி சார்பில் அனைவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கு காலை ஒரு பதினோரு மணி அளவில் ஆ, மயிலாடுதுறை மாவட்ட நமது ஆட்சி ஆட்சியாளர் ஐயா அவர்களுடைய அலுவலகத்தில் அகில இந்திய கிறிஸ்தவ ஏஐசிசியின் பிரதம பேராயர் டாக்டர் பிஷப் ஐயா மோகன்தாஸ் ஐயா அவருடைய அறிவுறுத்தலின்படி மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு மாவட்ட தலைநகரத்தில் முதலாவது பெந்தகோஸ்த கிறிஸ்தவர்களுக்கு கல்லறை வேண்டி, இடம் வேண்டி முதல்வர் அவர்களுடைய ஆணையின்படியும் அஹ், எங்களுடைய பிரதமர் அவருடைய வழிகாட்டுதலின்படியும் இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களிடத்தில் மனு கொடுத்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து கிறிஸ்தவ பெந்தகோஸ்த ஊழியர்கள், போதகர்கள், உபதேசர்களுடைய வழங்கப்பட இருக்கின்ற கிறிஸ்தவ நலவாரிய அட்டைக்காக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட ஊழியர்கள் சேர்ந்து, போதகர்கள் சேர்ந்து நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். இது ஆகவே இந்த ஐயா அவர்கள், மாவட்ட ஆட்சி அலுவலர், நிர்வாகி அனைவரும் எங்களுக்கு இன்முகத்துடன் வரவேற்று கனப்படுத்தி மனுக்களை வாங்கியிருக்கிறார்கள் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு தொடர்ந்து மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மண்டல பிஷப் பேராயர் மண்டல தலைவர் டாக்டர் எட்வின் வில்லியன் அவர்களும், மயிலாடுதுறை மாவட்ட ஏஐசிசியுடைய செயலாளர் ரெவரன் வில்சன் செல்வகுமார் அவர்களும், மயிலாடுதுறை மாவட்ட பிஆர்ஓ ரெவரன் லியோனி அவர்களும், மயிலாடுதுறை அட்மின் ரெவரன் விஜய் எபினேஸ் அவர்களும், மயிலாடுதுறை மாவட்ட ஜெபப்பிரிவு தலைவர் ரெவரன் அருள்ராஜ் அவர்களும், ம- சீர்காழி ஏஐசியின் பொறுப்பாளர் ரெவரன் மோசஸ் ஐயா அவர்களும், குத்தாலம் தாலுகா ஏஐசி தலைவர் ரெவரன் டேவிட் அவர்களும், சீர்காழி ஏஐசியுடைய பொறுப்பாளர் தேவராஜ் அவர்களும், இன்னும் அநேக கர்த்தருடைய பிள்ளைகளும், அஹ், மயிலாடுதுறை மாவட்ட youth wing president reverend Aruldas அவர்களும், இன்னும் அநேக பாஸ்டர்மா, அஹ், ச- தரங்கம்பாடி ஏஐசி பொறுப்பாளர் ரெவரன் பாஸ்டின் அவர்களும், இன்னும் அஹ், பாஸ்டர் ஆல்பர்ட் அவர்கள், இன்னும் அநேக போதகர்கள், அடியேன் அஹ், பிஷப் டாக்டர் ஜேக்கப் செல்வம், மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட், அனைவரும் சேர்ந்து ஜெபத்தோடு கூட நாங்கள் அஹ், நம்முடைய ஆட்சியாளர் அலுவலகத்தில் ரெண்டு வகையான மனுக்களை கொடுத்திருக்கிறோம். ஆகவே இந்த ஏஐசி மீண்டும் வளர வாழ்த்தி நாங்கள் செபிக்கிறோம். கர்த்ததாமே மயிலாடுதுறை மாவட்டத்தின் சார்பில் இறுதியாய் எங்களுடைய நம்முடைய ஏஐசிசியினுடைய பிரதம பேராயர் டாக்டர் பிஷப் மோகன்தாஸ் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். God bless you. A I C C C சொல்லுங்க. A I C C. God bless you.